இன்றைக்கி வெலை மீன் எடுத்து வச்சுருக்கேன். வெலை மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்ப்போம் வாங்க. ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அதை நல்லா கரைச்சிக்கிடுவோம். இப்போ 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். குழம்புக்கு தேவையான தக்காளி இப்போ ஒன்று ஒன்றா பிணைஞ்சு விட்டுக்குருவோம். தக்காளி நல்லா கரைச்சாச்சு. இப்போ புளிச்சாறு கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் ஊற்றிக்கிடுவோம். தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். நம்ம எவ்வளோ குழம்பு தேவையோ அவ்வளோதுக்கு ஊற்றிக்கிடுவோம். புளிக்கரைசலில் 4லேருந்து 5 ஸ்பூனு குழம்பு தூள் எடுத்து வச்சுருக்கேன். இது வீட்டில் அரைச்ச மிளகா பொடி தான். வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் தான். இதை நல்லா கரைச்சி விட்டுக்குங்க. இன்னைக்கு கரைச்சி தான் வைக்கிறேன். நல்லாயிருக்கும், கரைச்சி வச்சா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பச்சை மிளகா எடுத்துருக்கேன். அது லேஸ் லேசாக அப்படி நெரிச்சு விட்டுக்கோங்க பச்சை மிளகாயை. 3 கரண்டி போல் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அது நல்லா சூடாகிக்கிறட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. இதில் சோம்பு வெந்தயமும் வச்சுருக்கேன், இதை போடுவோம். வெந்தயமும் சோம்பும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ சோம்பு வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ 5-6 பூண்டு பல் எடுத்து நல்லா நீட்டாக வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டுக்குவோம். போட்டு நல்லா செவந்து வரட்டும். இப்போ 2 வெங்காயம் பெரிய வெங்காயம் வெட்டி நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டுக்குவோம். நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா வதங்கி வரட்டும்.
இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கிடுவோம். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கிடுவோம். போட்டால் நல்லா வாசமாக மணம். இப்போ எல்லாம் வெங்காயம்லாம் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ எல்லாம் கரைச்சி வச்ச குழம்பு கரைச்சி வச்சதை ஊற்றுவோம். தேவையான அளவு குழம்புக்கு தக்கன உப்பு போட்டுக்கோங்க. இப்போ மூடியை போட்டு மூடிக்கிடுவோம். இப்போ குழம்புக்கு கொஞ்சம் தேங்காய் ஊற்றிக்கிடுவோம். லேசாக அப்படி கிண்டி விட்டுருவோம். இப்போ குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிடுவோம். சுவையான வெலை meen kulambu ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.